அனைவருக்கும் இனிய வணக்கம். வான்முகில் வலாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆடி மாதம், ஆடி மாதத்துடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே நன்கு தெரிஞ்ச பல விஷயங்கள் இருந்தாலும் தெரியாத பல விஷயங்களும் உண்டு. அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நகர்ப்புற திருக்கோவில்கள் ஆனாலும் சரி அல்லது கிராமப்புற கோவில்கள் ஆனாலும் சரி, இந்த திருக்கோவில்களிலே குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயை விட ஆடி வெள்ளி மிகவும் விசேஷமான ஒரு தினமாக கருதப்படுகிறது. ஆக இதை குறிப்பாக பார்த்தோம் சொல்லி சொல்ல போனோம்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பொதுவாகவே அம்மனை தரிசனம் செய்து வருவதும், அம்மனுக்கு பால், தயிர், இளநீர் முதலிய திரவியங்கள் அபிஷேகத்திற்காக தருவதும், அம்மனுக்கு புடவை அலங்காரத்திற்காக வாங்கி தருவதும், புஷ்ப மாலைகள் சாற்றி வழிபடுவதும், குறிப்பாக மாரியம்மனுக்கு வேப்பிலையால் மாலை கட்டி அணிவிப்பதும் மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா நிறைய இடத்துல இந்த கூழ் ஊற்றுவாங்க. சுவாமிக்காக நைவேத்தியம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அந்த கூழ் ஊற்றுவாங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த கூழாகப்பட்டது ஊற்றுறப்ப நம்மளுடைய உடலாகப்பட்டது சமநிலைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது அதாவது எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த ஆடி மாத காற்றிலே வந்து எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா நம்மளுக்கு அந்த காற்று ஒரு சிலருக்கு உடலுக்கு ஒத்துக்கொள்ளாமல் சளி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த மாதம், இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்க்குறப்போ இவாெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த கூழ், அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட கூழ் பக்தர்கள் அனைவருக்குமே விநியோகம் செய்யப்படும். அனைவருமே அதை வாங்கி குடிக்கணும். நிறைய இடத்துல நானே பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா வாங்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு போயிடுவான்.
ஒன்றும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா, அதாவது பகவத் பிரசாதத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். சுவாமியுடைய பிரசாதம் அது விபூதியானாலும் சரி, அல்லது குங்குமமானாலும் சரி, அல்லது சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட ஒரு பிரசாதமாக இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, அல்லது வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி, அல்லது கூழாக இருந்தாலும் சரி, அல்லது சுண்டல் இது மாதிரியான பிரசாதங்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரசாதங்கள் அனைத்தும் நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே வாங்கி நாம் உண்ண வேண்டும் என்பது சாஸ்திரம். நிறைய இடத்துல பார்க்குறோம், கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான வைபவங்கள் நிறையா நடந்துட்டு இருந்தாலும் அன்னதானம் அப்படிங்கிறப்போ அவளுடைய திருக்கோவிலுடைய நிர்வாகத்தின் சார்பாக, அது நகர்ப்புற கோவிலாக இருந்தாலும் சரி அல்லது கிராமப்புற கோவிலாக இருந்தாலும் சரி, அவளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கா. ஆக அந்த அன்னதானத்தை நிறையா பேர் வாங்கி என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு மூலையில் அதை வச்சு போட்டு போயிடுறான். இது மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். சுவாமியுடைய பிரசாதத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது முதல்ல. ரெண்டாவது எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த ஆடி மாதம் இதில் இந்த கூலாகப்பட்டது நிறைய பேர் வாங்கி என்ன அப்படின்னா டம்ளர் டம்ளராக வச்சு போட்டு போகிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம். நிறைய இடத்துல பார்த்தோம்னா கடந்த காலங்கள் வரைக்கும் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த ஒன் யூஸ் டம்ளர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த பிளாஸ்டிக் டம்ளர் ஆகப்பட்டது உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து என்ன அப்படின்னா இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் நமது அரசாங்கம் அதை தடை செய்திருப்பதனாலும் தொன்னையில் இனிமேல் கொடு கொடுப்பாங்க நிறைய இடத்துல. அதையே வந்து நாம் முதல்ல உதாசீனப்படுத்தின ஆட்கள் நிறையா பேர் இருக்காங்க. அது தொன்னையில் ஊற்றி கொடுக்குறப்ப என்ன அப்படின்னம்னா அதையும் நிறையா பேர் உதாசீனப்படுத்தக்கூடியதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால் ஒன்று, நீங்கள் வாங்கி குடிக்கிற மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டான்னு சொல்லிடுவோம். அதை பற்றி அதாவது சுவாமியுடைய பிரசாதம் நாம் ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கணுங்கிறது தான் சாஸ்திரம். குறிப்பாக எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா நாம் விபூதியாக வச்சுக்கலாம், அல்லது குங்குமமாக வச்சுக்கலாம், அல்லது மஞ்சளாக வச்சுக்கலாம், அல்லது சந்தனமாக வைத்துக் கொள்ளலாம். சுவாமியுடைய பிரசாதம் தீர்த்த பிரசாதம் சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு கூழ் குடித்து பழக்கம் கிடையாது அப்படின்னா சாஸ்திரத்துக்கு கொடுக்குறப்ப அதை வேண்டான்னு சொல்லக்கூடாதுங்கிறது சாஸ்திரம் ஒரு முறை. அப்போது என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு உங்கள் கையில் வாங்கி நீங்கள் குடிச்சிட்டு கை அலம்பிட்டு வந்துடலாம். அல்லது தொன்னையில் வாங்கி அதை தொன்னையில் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை குப்பை தொட்டியில் போட்டு அந்த தொன்னை குப்பை தொட்டியில் போட்டு வந்துடலாம். இது மாதிரியா பண்ணிட்டு வர்றது சிறப்பை தரும் முதல்ல. ரெண்டாவது எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா ஆடி மாதம் மேன்மை மிகுந்த ஒரு மாதம். என்ன காரணம் சொல்லி எடுத்துட்டோம்னா நம்மளுடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய நதி நதிகள், ஆறுகள், கிளை ஆறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது அனைத்திற்குமே பெண்களின் பெயரைத்தான் நாம் வைத்திருக்கிறோம். கங்கா, யமுனா, சரஸ்வதி, கிருஷ்ணா, அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய காவேரி, இது மாதிரியான பெயர்கள் அனைத்துமே வந்து எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா பெண்களுடைய பெயரைத்தான் நாம் வைத்திருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆதி காலத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய ஒரு பழமொழி ஒன்று உண்டு. தாயை பழித்தாலும் தண்ணியை பழிக்கக்கூடாது என்பதுதான் அந்த ஒரு பழமொழி. ஆக இது மாதிரியான நீர்நிலைகளுக்கு சென்று நாம் குளித்துவிட்டு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவதற்காகத்தான் இது மாதிரியான நீர்நிலைகள் பல இடங்களிலே இருக்கின்றன. குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா, எதுக்காக பெண்களுடைய பெயரை வச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தாய்மையுடைய கண்ணோட்டத்தில் வந்து, அதாவது நதியை வந்து நாம் தாயாராக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் தாயாருடைய பெயரை வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா நதிகளுக்கு வச்சுருப்போம். அதாவது பெண்களின் பெயரை தான் வந்து நாம் நதிகளுக்கு வச்சுருப்போம். இது மாதிரியான சிறப்பம்சங்கள் மிகுந்த அந்த ஆறுகளானாலும் சரி, நதிகள் ஆனாலும் சரி, இந்த மாதிரியான நதிகளுக்கு ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்லப்படக்கூடிய தேதியிலே நீர்நிலைகளுக்கு கன்னி பெண்கள் சென்று நீர்நிலைக்கு, அதாவது தண்ணி ஆற்றுல போயின்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்பக்கமாக வந்து எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா ஒரு தலைவாழை இலையை வைத்து அதிலே ஒரு மஞ்சளினால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையாரோ அல்லது பசும் சாணத்தினால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையாரோ வைத்து அந்த பிள்ளையாருக்கு ஒரு தேங்காயை உடைத்து வைத்து இரண்டு நெய் தீபம் பற்ற வைத்து இரண்டு வெற்றிலை பாக்கு இரண்டு பழத்துடன் பிள்ளையாருக்கு அருகம்பில் வைத்து கூடவே எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா திருமணமாகாத கன்னி பெண்கள் மாவிளக்கு வைத்து வழிபட்டு மஞ்சள் சரடு இதெல்லாத்தையும் வச்சு என்ன அப்படின்னா வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பாக்கு மட்டை தட்டு அல்லது வாழை இலை முதலியவற்றில் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா அந்த மாவிளக்கை வைத்து ஆற்றிலே வழி அனுப்புவார்கள். ஒரு சிலர் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா கார்த்திகை தீபம் பற்ற வைத்து அதை வழி அனுப்புவார்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து எலுமிச்சம்பழம் அதை ரெண்டாக நறுக்கி அதோடைய சாறுகளை பிழிந்து விட்டு அதன் பிறகு என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து அந்த தொன் அந்த எலுமிச்சம்பழ தொப்பையை திருப்பி வைத்து அதில் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றக்கூடிய நபர்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆக நீர்நிலைகளில் பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் இது போன்ற ஒரு வழிபாட்டை செய்யும் பொழுது அவர்களுக்கு மனதிற்கு இனிய மணாளன் கணவனாக அமைவான் என்பது சாஸ்திரம். குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா ஆடி மாதம் இந்த வரலட்சுமி விரதமாகப்பட்டது வரும். அந்த சமயத்தில் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா திருமணமான பெண்கள் அவர்களுடைய மாங்கல்ய பாக்கியமாகப்பட்டது அபிவிருத்தி அடைவதற்காகவும் சரி, அவர்களுடைய கணவனுடைய ஆயுள் பாவமாகப்பட்டது எந்த ஒரு தடையும் இல்லை, அதாவது எந்த ஒரு வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்வதை நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போ இவங்களுமே வந்து இது மாதிரி ஒரு நதி நிலைகளுக்கு சென்று, அதாவது நீர்நிலைகளுக்கு சென்று ஒரு தலைவாழை இலையை வைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ அல்லது பசும் சாணத்தால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையாரோ வைத்து மேற்கூறியபடி ஒரு தேங்காயை உடைத்து வைத்து ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு சகிதம் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஊதுபத்தி கற்பூரம் முதலிய பூஜையை காம் காண்பித்து பூஜை செய்து அவற்றை நீர்நிலைகளிலே அனுப்பிவிடுவார்கள். எதற்காக அப்படின்னா ஆயுள் பாவம், கணவனுடைய ஆயுள் பாவமாகப்பட்டது மேன்மேலும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக செய்வார்கள். ஆக இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இயன்றவரை அருகில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பாடல் பெற்ற அம்மன் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம கோவில்கள் கூட நாம் சென்று தரிசனம் செய்து கொண்டு வருவதும் மிகவும் விசேஷமான ஒரு செயலாக இருக்கும். குறிப்பாக எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை பல திருக்கோவில்களிலே அன்னதானம் செய்வார்கள். இந்த அன்னதானத்திற்காக உங்களால் இயன்ற அளவு அரிசி, பருப்பு, காய்கறி முதலியவற்றை வாங்கி தருவதில், இது மாதிரி வாங்கி தரும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா திருமணமாகாத, அதாவது வெகு ஆண்டுகளாக இரண்டு வருஷமாக பார்த்துட்ருக்கோம், மூணு வருஷமாக பார்த்துட்ருக்கோம், கல்யாணம் வந்து பொண்ணுக்கு அமையலை, அதே மாதிரி ஒரு நாலு வருஷம் ஆச்சு புத்திரபாவம் கிடைக்கல இன்னும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது குடும்ப பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி, நாகேஸ்வரி அம்மன் என்று சொல்லப்படக்கூடிய அம்மனுக்கு, அதாவது நாகத்தின் கீழ் அமர்ந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் சரி, அல்லது கையில் ஒவ்வொரு திருக்கோவில்களுக்கும் சுவாமி சிலை சற்றே வித்தியாசப்படும். ஒரு சிலையில் பார்த்தோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா அம்மன் வந்து கையில் புஷ்பம் வச்சுட்டுருக்கிற மாதிரியும் ஒரே ஒரு தலை நாகர் கீழே அம்மன் நின்றுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கோவில்களிலே ஐந்து தலை நாகருக்கு கீழ் அம்மன் அமர்ந்த கோலத்தில் இருந்தவாறு இருக்கும். குறிப்பாக எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இந்த மாதிரியான திருக்கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பான ஒன்று. ஆக திருமணம் தடைப்படக்கூடிய ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, புத்திரபாவம் தடைப்படக்கூடிய, அதாவது காலதாமதமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இந்த திருக்கோவில்களுக்கு சென்று, குறிப்பாக நாகேஸ்வரி அம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், இது மாதிரியான திருக்கோவில்களுக்கு சென்று அன்னதானத்திற்கான பொருட்கள் வாங்கி தருவதும், அல்லது அதற்குண்டான மாதிரி அரிசி பருப்பு முதலிய தானியங்கள் வாங்கி கொடுப்பதும், காய்கறி வகைகள் வாங்கி கொடுப்பதும் மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கு விரைவில் புத்திர பாக்கியமாகப்பட்டது கிடைக்கும். குடி குறிப்பாக எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு பல்வேறு இடங்களிலே, அதாவது கிராமப்புறங்களிலே எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா விவசாயிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா அந்த ஆற்றங்கரை ஓரத்திலே எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா இப்போ நான் முற்கூறிய வண்ணம் ஒரு தலைவாழை இலையை வைத்து ஒரு பசும் சாணம் இதெல்லாம் வைத்து அவருடைய விவசாயமாகப்பட்டது மிகவும் செழிப்பாக வர வேண்டும் என்று வணங்கி அந்த மஞ்சள் பிள்ளையாராட்டும் சரி, இதெல்லாம் அதுபோக என்ன அப்படின்னா சக்கரை பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல் முதலிய பதார்த்தங்களை அங்கே செய்து அவருடைய குடும்பத்தினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்களுடன் அந்த பிரசாதங்களை பகிர்ந்து உன்று விட் அதை சாப்பிட்டு விட்டு பூஜை செய்த அந்த மஞ்சள் பிள்ளையார் மற்றும் தேங்காய் பழம் இவற்றை நீரிலே கரைத்து விட்டு வருவார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இந்த நீர்நிலை மூலமாக விவசாயமாகப்பட்டது மேன்மேலும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு பூஜை இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு. தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே இது போன்ற பூஜைகளை நான் பல்வேறு சமயங்களிலே பார்த்திருக்கிறேன். ஆக நீர்நிலைகளில் சமீபத்தில் இருக்கக்கூடிய அதாவது விவசாயிகள் வந்து என்ன அப்படின்னா அவர்களும் இது மாதிரியான வழிபாடுகள் செய்து வந்தால் பூமாதேவியினுடைய அருளினாலும், ரெண்டாவது எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா காவேரி தாய் என்று பொதுவாகவே கூறுவோம். அந்த காவேரி தாயினுடைய அருளினாலும் மாதம் மும்மாரி மழை பொழிந்து விவசாயமாகப்பட்டது மேன்மேலும் அபிவிருத்தி அடையும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. கால சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம புஸ்தகங்கள் எல்லாம் நாம் சிறு குழந்தைகளாக இருக்கிறப்ப படிச்சிருப்போம். அசோகர் சாலை ஓரங்களில் மரங்களை நட்டினார், கிணற்றை வெட்டினார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துருப்போம். ஆக அது போன்ற தார்மீக எண்ணங்கள் வந்து சமீப காலமாக குறைந்து கொண்டே தான் வருகிறது. ஒரு விதத்தில் என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போனோம்னா, ஒரு சின்ன ஒரு ஆறுதல் நிறையா பேர் எடுத்துட்டோம்னு சொல்லி சொல்ல போனோம்னா, விதை பந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏதாவது ஒரு செடி இருக்குது அப்படின்னா அந்த செடியுடைய விதையை வந்து என்ன அப்படின்னா சாணத்தில் பிடித்து ஒரு உருண்டையாக வைத்துவிட்டு அவர்கள் செல்லக்கூடிய பகுதியிலேயே அந்த உருண்டைகளை வந்து எரிந்து விடுவார்கள். ஆக மழை பொழியும் பொழுது அந்த சாணம் நனைந்து சாணம் கரைந்து உள்ளே இருக்கக்கூடிய விதையாகப்பட்டது பூமிக்குள் சென்று அந்த விதையிலிருந்து ஒரு மரம் வெளிவரும் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருமே பரவலாக பார்த்துட்டுருக்கோம். ஆக இது மாதிரியாக இயற்கையை வளப்படுத்தக்கூடிய விஷயங்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது பொழித்து போன, அதாவது பொய்த்து போன மழையாகப்பட்டது நமக்கு மீண்டும் கிடைக்கும். அதன் மூலமாக பார்க்கும் பொழுது நமது பாரத தேசம், தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பாரத தேசமாகட்டும் சரி, செழிப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக சொல்லி சொல்ல போனோம்னா இந்த நீர்நிலைகளிலே கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் குளித்துவிட்டு அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொழுது விரைவில் அவர்களுக்கு திருமண பாக்கியமும் புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் சுபிக்ஷத்தை தரும் ஒரு நாளாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு பிரார்த்தனை. மேலும் சொல்ல போனோம்னா இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளிலே திருமணமாகாம வெகு காலமாக திருமணம் இல்லாமல் தடைப்படக்கூடிய நபர்கள் அருகில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கு சென்று ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினோரு சுமங்கலிகளுக்கு அவருடைய சௌகரியத்தை அனுசரித்து புடவை, ரவிக்கை துணி மற்றும் வளையல், மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம் முதலியவற்றை வைத்து சுவாமியின் பாதத்தில் வைத்து முதலில் அர்ச்சனை செய்துவிட்டு பின்பு அவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு கொடுக்கும் பொழுது சாஸ்திரத்திலே கூறப்பட்டுள்ள விவாக பிரதிபந்தக தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோஷம் உண்டு. அதாவது திருமணம் தடைப்படுவதற்கான ஒரு தோஷங்களிலே அதுவும் ஒன்று. ஆக அந்த தோஷம் நிவர்த்தி அடைந்து விரைவில் திருமண பாக்கியமாகப்பட்டது கிடைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக இருப்பதனாலும் அம்மன் திருக்கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு நடைபெறும் பூஜைகளிலே தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருள், நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, அல்லது பாலாக இருந்தாலும் சரி, தயிராக இருந்தாலும் சரி, அல்லது அம்மனுக்கு புடவையாக இருந்தாலும் சரி, பூமாலையாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் நிவர்த்தி அடைவதற்காகவும், மேலும் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு தகுந்த இடத்தில் ஒரு நல்ல வரன் அமைவதற்காகவும், திருமணமான தம்பதியர்கள் புத்திர சந்தானம் காலதாமதமாக இருக்கக்கூடிய தம்பதிகளும் விரைவில் புத்திரபாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபடுவதும் மிகவும் ஒரு சிறப்பு. குறிப்பாக எடுத்துட்டோம் சொல்லி சொல்ல போனோம்னா ஆடி மாதம் சப்த கன்னிமார் என்று சொல்லக்கூடியது. பிராமி மாகேஸ்வரி சைவா கௌமாரி வைஷ்ணவி ததா வாராகி சப்த சைந்திராணி சாமுண்டா சப்தமாதரா என்பது வேதம். பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏழு கன்னிமார்கள், இவர்களுக்கு இந்த ஆடி மாதம் பூஜை செய்து வருவதும் மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடாகவே இருக்கும். ஆக இந்த கன்னிமார் வழிபாடும் பெண் தெய்வ வழிபாடு, அதாவது கிராம தெய்வ வழிபாடு, மா குறிப்பாக எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லப்போனால் மாகாளியம்மன், மாரியம்மன் முதலிய கிராம தெய்வங்களுடைய வழிபாடு ஆகப்பட்டதும் நமக்கு மேன்மேலும் நல்ல ஒரு வளர்ச்சியவே தரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆக இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த இந்த மாதத்திலே அம்மன் வழிபாடு முறைப்படி செய்து தங்களுடைய இல்லத்திலே நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் எந்த ஒரு தடையும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இனிதே நடைபெற வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.